இளம் வயது இளைஞர்கள் மருத்துவர்கள் மாரடைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள் தான் மெயின் பிரச்சனை. இந்த ஈவினிங் 4 to 6 அப்படிங்கிறது ஒரு ஜங்க் ஃபுட்டான டைம். அந்த ஜங்க் ஃபுட்டுங்கிறது எடுக்காத ஆளே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த ஜங்க் ஃபுட்டுடைய கெடுதியை வந்து நிறையா பேர் உணரவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அது ரொம்ப கெடுதியான விஷயங்கள். அதில் உள்ள ரீஃபண்ட் ஆயிலாக இருக்கட்டும், கலரிங்காக இருக்கட்டும், மைதா, ரீஃபண்ட் கார்போஹைட்ரேட்டு, அதில் உள்ள சோடியம், அதில் உள்ள அந்த என்ன சொல்கிற டிரான்ஸ்ஃபேட்டு எல்லாம் நம்ம உடம்புக்கு கெடுதி. அந்த ஈவினிங் 4 to 6 நான் கெடுதியான டைம் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி அது ஒரு பழக்கமாகவே மாறிடுச்சு எல்லாருக்குமே. அதேமாதிரி சண்டே அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, வறுத்தது பொரிச்சது, அதான் நான்வெஜ் எடுக்கிறது தான் நான் தப்பாக சொல்லலை, அதை நிறைய வறுத்தது பொரிச்சதாக எடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதையும் அதில் மிச்சப்பட்டதை தூக்கி அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் காலைல அதை சூடுபடுத்தி எடுக்கிறது. மட்டன்லாம் ரொம்ப அது மாதிரி சூடுபடுத்தி எடுக்கிறாங்க. அதனால் அடுத்த நாள் காலைல பிபிஎல்லாம் பார்த்தீங்கன்னா 190க்கு மேலே போயிடுது. சில பேர் பயங்கரமான மயக்கம் கிடினஸோடு வருவாங்க. என்னென்னு பார்த்தா பிபி செக் பண்ணால் 180க்கு மேலே இருக்கும். அதுக்கு என்னென்னு கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். திங்கக்கிழமை காலைலையா பிபி ஹையாக இருக்கா, பிபி செக் பண்ணால் ஹையாக இருக்கும். இந்த மாதிரி உணவில் ரொம்ப அசால்ட்டாக இருக்காங்க. அந்த மாதிரி சண்டேயில் நல்லா சாப்பிட்டுட்டு உடனே தூங்குறது, உடனே உடனே நல்லா படுத்து தூங்கிக்கிறது, நைட்டு மறுபடியும் ஒரு மட்டனை சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிறது. எந்த ஒரு உடல் உழைப்பும் இல்லாமல் இதை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு கெடுதி தான். மீன்லாம் நல்லா சாப்பிட்லாம், ஆனால் மீனே ரொம்ப வறுத்து பொரிச்சு எடுத்திங்கன்னா அதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் காணா போயிடும், அதில் உள்ள மினரல்ஸே காணா போயிடும். அது எந்த யூஸுமே இல்லை. நிறைய குழம்பு மீன் எடுத்துக்கங்க, கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கங்க. ஆயில் அதிகமாக போட்டு வறுக்க வறுக்க உங்களுக்கு நிறையா டிரான்ஸ்ஃபேட்டு ஃப்ரீ ரேடிக்கல் தான் அதிகமாக ஃபார்ம் ஆகுது, நம்ம உடம்புக்கு கெடுதி. அதே மாதிரி காலைல அந்த 11 to 12 அது பார்த்திங்கன்னா நிறைய அந்த பஜ்ஜி, போண்டா, வடை, அது ஒரு டிரான்ஸ்ஃபேட்டு ஃப்ரீ ரேடிக்கல். அது நம்ம உடம்புல தேவையில்லாத ஒரு இம்பேலன்ஸான எலக்ட்ரானை ஃபார்ம் பண்ணும். அது நமக்கு கார்டியாக் பிரச்சனை வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதை நிறையா பேர் உணரவே மாட்டேங்கிறாங்க. ஒரு வடை தானே, ஒரு வடை தானேன்னு சொல்லி டெய்லி ஒரு வடையை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆயிலோடைய கண்டென்ட்டை யோசிச்சு பாருங்கள். நம்ம ரீஃபண்ட் ஆயிலே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த ரீஃபண்ட் ஆயிலை ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு 4 தடவை, 5 தடவை, 10 தடவை நம்ம ரீயூஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஆயிலில் என்ன இருக்கும்? வெறும் டிரான்ஸ்ஃபேட் இருக்கும், அதிகப்படியான ஒரு கெட்ட கொழுப்பு, அது ஒரு ஃப்ரீ ராடிக்கலுங்கிற ஒரு இம்பேலன்ஸான ஒரு இது. இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போணுச்சுன்னா நம்ம உடம்ப கெடுத்து வச்சு தான் வைக்கும். அதனால் தயவு செஞ்சு எண்ணெய் பலகாரங்களை தவிர்த்துருங்க. இதுதான் நமக்கு நிறைய கெடுதி. இதெல்லாம் வந்து இது இல்லாத ஒரு உலகம் இல்லைன்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி பேக்கரி அதாவது கேக் இல்லாத உலகமே இல்லை அப்படிங்கிற அளவில் ஆயிடுச்சு. கேக் வந்து எந்த இடத்துல இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு மருத்துவர்கிட்ட கேக் இல்லாமல் இருக்கா, கேக் வச்சு சாப்பிட்றாங்க. அந்த கேக்கில் எவ்வளோ ஒரு கெடுதி இருக்குது. கேக்கில் பார்த்தீங்கன்னா அதில் மேலே உள்ள கலரிங்லேருந்து, அதில் உள்ள மைதாவிலேருந்து, அதில் யூஸ் பண்ணுற எல்லாமே ஃப்ளேவர்லேருந்து எல்லாமே நம்ம உடம்புக்கு கெடுதி தான். ஆனால் அதை பற்றி நம்ம நிறைய பேர் பேசுகிறது இல்லை. அதேமாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சண்டே ஈவினிங் சில பேர் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, நிறையா புகையிலை பொருட்களை யூஸ் பண்ணுறது, போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறது, அதுவும் நமக்கு உடம்புக்கு கெடுதி. இது எல்லாமே நிறைய இளம் வயது மாரடைப்புக்கு காரணம். அதை பற்றி நம்ம யாரும் பேச மாட்டேங்கிறோம். ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ உணவு முறை மாற்றங்கள் நிறையா இருக்குது. நம்ம டெய்லி எடுக்கக்கூடிய உணவு முறையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன் இருக்கும். மைல்டான ப்ரோட்டீன், ஆனால் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் தான் இருக்கும்.
டேஸ்ட்டுக்கான ரொம்ப ஸ்வீட் அதிகமாக எடுத்துக்கிறது, இதுதான் இருக்கும். ஃபேட் இருக்கும் சில டைம், இவ்வளோ தான் இருக்கே தவிர அதில் மினரல்ஸோ ஒரு அதிகப்படியான ஒரு ப்ரோட்டீனோ இல்லை ஒரு விட்டமின்ஸோலாம் இருக்காது. நம்ம காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுறோம்? காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போகிறவங்க ரொம்ப கம்மி. நான் ஒரு நாளில் ஒரு டைம் திங்க் பண்ணேன், சும்மா லோக்கல்லே நம்ம ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம், பேசாமல் ஒரு தடவை கிரவுண்டுக்கு போவோம் அப்படின்னு நினச்சி யோசித்தேன். கிரவுண்டில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குமே, எப்போ நடக்க போகிறதுன்னு நினச்சி யோசிச்சுட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை. ஒரு 10-15 பேர் நடக்கிறாங்க. அதுவும் அவங்க அவ்வளோதான், அந்த 10-15 பேர் தான் அந்த ஒரு மாதமாக நடந்துகிட்டே இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த உடற்பயிற்சி அப்படின்னா ஒரு நோய் வந்தால் தான் நம்ம உடற்பயிற்சி போகணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நடக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் எல்லாருமே நடந்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால் எந்த நோயும் இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கி அதில் நிறைய உடலை வருத்தக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் பற்றி நம்ம நிறையா பேச மாட்டேங்கிறோம். அதை பற்றி யார்ட்டையும் சொன்னால் கூட, அது உடற்பயிற்சி ரொம்ப அவசியம்னு சொல்லி சொன்னால் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தா அவன் நல்லா உடற்பயிற்சி பண்ணிட்டு தான் இருந்தான், அந்த இறந்து போயிட்டான், ஜிம்முக்கு போனால் இறந்து போயிட்டான் அப்படின்னு தான் பேசுகிறாங்களே தவிர அதுலேயும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குங்கிறத நான் யாரும் உணர்றது கிடையாது. காலையில் எந்திரிச்சு கண்டிப்பாக ஒரு சுக்குமல்லி டீ, நிறைய புதினா டீ, இஞ்சி டீ தேயிலையில் போட்டு குடிக்கிற மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிலில் ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் உட்காருங்க. ஒரு டீ குடிக்கிற டைமாச்சும் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் உட்காருங்க. காலை சாப்பாடு வந்து கண்டிப்பாக வெள்ளை தோசை, வெள்ளை இட்லி இல்லாமல் நான் போட்டிருக்க நிறைய சிறுதானிய தோசை, கருப்பு கவுனி தோசை, நிறைய காய்கறி சம்மந்தமாக உள்ள சட்னிகள், அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துங்க. 11-12 மணி ஆனால் கண்டிப்பாக நிறையா ஆயில் ஃபுட்டு நம்மலாம் எடுப்போம். அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பழம் எடுத்துங்க. மதியம் ஒரு சாதம், அதை விட கூட்டு நிறைய எடுத்துக்க ட்ரை, அந்த சாதத்துக்கு ஈக்குவலான கூட்டு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுவே நமக்கு நிறைய ஆரோக்கியமான ஒரு விஷயங்கள். தயிர் மோர் எடுத்துக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் நல்லா ப்ரோட்டீன் சுண்டல், கொண்டக்கடலை, ப்ரோட்டீன் ரிலேட்டடான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மீனை சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லதான விஷயமா நான் ஃபீல் பண்ணுறேன் ஈவினிங் டைம் எடுக்கிறது. அதே மாதிரி நைட்டும் அப்படி தான். நைட்டு நல்ல ஒரு ஹெவி ஒரு நம்ம தான் சிறுதானிய தோசை, கருப்பு கொண்ட தோசை, அந்த மாதிரியான விஷயங்கள், சட்னி, டிஃப்ரெண்ட் டைப்பான சட்னி, அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா செரிச்சதுக்கப்புறம் படுக்கிறது நல்லது. உடனே படுத்துறாமல் ஒரு வாக்கிங், ஒரு சைக்கிள் பண்ணுறது, ஏதோ ஒன்று பண்ணிட்டு படுக்கிறது நல்லது. ஏன்னா செரிச்சிருச்சுன்னா அடுத்து லிவர் என்ன பண்ணால் அடுத்தடுத்து நம்ம உடம்புல எல்லா டேமேஜையும் கவர் பண்ணி அதெல்லாம் சரி பண்ண ட்ரை பண்ணும். நம்ம உடனே போய் படுத்தோம் அப்படின்னா நமக்கு உடம்பை டிஸ்டர்ப் பண்ண தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு 8 மணி நேரம் நிம்மதியான தூக்கம். மொபைலை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. 9 மணி ஆனிச்சா மொபைலை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நல்லா நிம்மதியான தூக்கத்தை தூங்கும். அதான் மெயின். 8 மணி நேரம் தூங்கியே ஆகணும். 8 மணி நேரம் நம்ம தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உடம்புக்கு அசதி, நிறையா இன்ஃப்ளமேஷன் வரதுக்கூட சான்சஸ் கூட இருக்குது. நிறைய anti inflammatory conditions, anti oxidant உணவு முறைகள், மெக்னீசியம் உணவு முறைகள், விட்டமின் டி உணவு முறைகள், விட்டமின் B12 உணவு முறைகள், அயன் ஜிங்க் உணவு முறைகளை நிறையா ஃபாலோ பண்ணுங்க. அது எது எதுலலாம் இருக்குன்னு தேடுங்க. கூகுள் எதுக்கு இருக்குது, கூகுளில் போட்டு எது எது சர்ச் பண்ணுறதுக்கு இதை சர்ச் பண்ணுங்க. அந்த மாதிரியான உணவு முறையில் எடுங்க. சில பேர் உடனே ஜிங்க்கு, அயன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் எங்கேயோ லோக்கலில் ஒரு 2000 3000 அதெல்லாம் இல்லை, நம்ம லோக்கல்லே நிறையா கிடைக்குது. விட்டமின் சிக்கு வந்து நிறையா நம்ம கொய்யாப்பழம் இருக்குது. அதை விட்டுட்டு எது எதோ தேடுறாங்க.
நிறைய விட்டமின் சிக்கு சப்ளிமெண்ட்டாக நம்ம எடுக்கிறத விட இயற்கையாக என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ நான் சொல்கிறேன், இவ்வளோ என்னால் ஃபாலோ பண்ணுறது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணால் லைஃப் நல்லாயிருக்கும் நான் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு நானும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது அனுபவபூர்வமாக ஒரு விஷயங்கள் நான் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் தான். நான் சும்மா வந்து ஏதோ புக்கை படிச்சுட்டோ இல்லை அதை படிச்சுட்டோ ரிசர்ச் பண்ண ஏதோ இதெல்லாம் நான் படிக்கல. வெளிநாட்டிலேருந்து சில பேர் டைரி தூக்கிட்டு வந்துடுவாங்க, அது மாதிரிலாம் நான் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை நான் சொல்ல வரேன். இதை ஃபாலோ பண்ணால் உண்மையில நிறையா விஷயங்கள் நம்ம முடிஞ்சளவு நோய் வராமல் தடுத்துக்க முடியும். அதுக்கு மேலே வரது வந்துட்டு போகுது. முடிஞ்சளவு தடுக்க ட்ரை பண்ணுவோம், அவ்வளோதான்.